வணக்கம். தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு இவ்விழாவில் பாரம்பரியத்தை குறிப்பிடும். புனித யோவான் டமாசின் இயேசுவை பெற்றெடுக்கும் போது கண்ணிமைக்கும் பழுதின்றி இறைவன் காத்தருளினார். அப்படிப்பட்டவரின் உடல் இறப்பிற்கும் பிறகும் அழிந்துவிடக்கூடாது என்பது சரியானது. இறைமகன் உவந்து அளிக்கும் சலுகைகளை இறைவனின் தாய் பெற்றெடுப்பதும் சரி, பெற்று மகிழ்வதும் சரியே. ஆண்டவரின் அடிமையே என்று வாழ்த்துவதும் முறையே என்று குறிப்பிடுகிறார். திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அகில உலக திருச்சபை முழுவதும் இவ்விழாவை கொண்டாட அனுமதி அளித்தார். இரண்டாம் வத்திக்கான் சங்கையிலும் மாசற்ற கன்னி ஆ ஆதி பாவக்கறை ஏதுமின்றி பாதுகாக்கப்பட்டு தனது மண்ணுலக வாழ்வு நிறைவுற்றதும் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணுலக மாட்சிக்கு எடுத்து செல்லப்பட்டார் என்று குறிப்பிடப்படுகிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இறைவனின் திட்டத்திற்கு திறந்த மனத்துடன் செவி கொடுத்து அவர் வழியில் நடந்தால் நாமும் அவர் திருமுன்னும் அமர முடியும். நன்றி.